ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஐனு துத்ஹிலுர் ரஜுலல் கப்ர் வ துத்ஹிலுல் இப்ல ஃபில் கித்ர். சொன்னாங்க, கண்ணூர் இருக்கிறது ஒரு மனிதனை கபருக்குள்ள கொண்டு போய் தள்ளிவிடும், ஆள மௌத்தாக்கி போட்டுரும், ஒட்டகத்தை கொண்டு போய் சட்டிக்குள் ஆக்கிவிடும். கண்ணூருடைய பலத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக எடுத்து சொன்னார். நல்லா இருந்த ஒட்டகம் திடீர் நோயாளி ஆகுது, செத்து போகுது, சட்டிக்கு போகுது. நல்லா இருந்த வாகனம் திடீர்னு செலவேற்படுத்தி வைக்குது. நல்லா இருந்த குழந்தை, நல்லா இருந்த வீடு, நல்லா இருந்த குடும்பம், நல்லா இருந்த கணவன் மனைவி, எல்லாத்துக்குமே கண்ணூர் தாக்கும், மிக பலமாக தாக்குறது. எப்ப? பொறாமை கண்ணோடு பார்க்கிற நேரத்துல. முஸ்னத தயாலிசியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதை தஹ்சீன் பண்ணிருக்கிறாங்க. சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அக்ஸரு my யமூத் மின் உம்மதி பாத கதா இல்லாஹி வ கத்ரிஹி பில் ஐன். என்ற உம்மத்துல அல்லாஹ்ட கதா கதருக்கு பின்னால அதிக